தமிழ் அறிஞர்களை, இலக்கிய படைப்பாளிகளை, அதை போன்றவே அரசியல் விற்பனர்களை அழைத்து மேடையேற்றி அவர்களை பல்வேறு தலைப்புகளில் வாழையடி வாழையாக அடுத்த தலைமுறை கல்லூரி இளைஞர்களை அழைத்து பார்வையாளர்களாக அமர வைத்து கருத்துரையாளர்களாக இந்த பன்முக ஆற்றலர்களை உரையாட வைத்து அந்த உரையாடலின் நிறைவாக வந்திருக்கும் இளையோர்களை கேள்வி கேட்க வைத்து அந்த கேள்விகளிலிருந்து இவர்கள் சொல்லுகிற பதில்கள் என்ற அந்த நிகழ்வுதான் இந்த இலக்கிய விழாவின் மிகச்சிறந்த பயன்பாட்டு அறுவடையாக நான் கருதுகிறேன். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இப்படி அடுத்த தலைமுறை இளையோர்களை அறிவு சமூகமாக மாற்றுவதற்கும் சுய சிந்தனையாளர்களாக அவர்களை உருவாக்குவதற்குமான இத்தகைய நுட்பமான செயற்பாடுகள் வேறு எந்த மாநிலங்களிலும் நடப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசின் முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த மிகச்சிறந்த இலக்கிய விழா என்ற நிகழ்வை அடுத்த தலைமுறையின் அறிவின் விழிப்பிற்கும் விரிவிற்குமாக இளையோர்களை அரசியல் விற்பனர்களாக, அதை போன்றவே மிகச்சிறந்த இலக்கிய படைப்பாளிகளாக மாற்றுவதற்கான ஒரு மிகச்சிறந்த பயன்பாட்டுக்குரிய ஒரு கடமையை தமிழ்நாடு அரசு செய்கிறது என்ற அந்த மகிழ்வில் நான் தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு அரசின் முதல்வர் அவர்களையும் நான் ஒரு படைப்பாளன் என்ற முறையிலும் தமிழ் இன மக்கள் நாளைய கல்வி சமூகத்திலும் அறிவு சமூகத்திலும் உலகோடு உறவாடுகின்ற ஒரு மிகச்சிறந்த பயன்பாட்டை செய்வதற்கான ஒரு தளமாக, ஒரு நாற்றங்காலாகத்தான் இந்த இலக்கிய விழாக்கள் நடைபெறுவதாக கண்டு மகிழ்ந்து நன்றி சொல்கிறேன். வணக்கம்.